ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாழ்க்கையில எதெல்லாம் இருக்கட்டும், எதெல்லாம் கடந்து போகட்டும்னு பார்ப்போமா? சிரிக்காத நிமிடங்கள் சிலவாகவே இருக்கட்டும். புரியாத பல நிமிடங்கள் வாழ்க்கையில் புரியாமலே போகட்டும். தெரியாத பல வழிகள் தெரிந்தேதான் பழகட்டும். உணராத ஊழ்வினைகள் உணர்ந்தேதான் உருகட்டும். அழுகாத பல நிமிடங்கள் பலமாகவே நெஞ்சில் இருக்கட்டும். அழுகாத பல நிமிடங்கள் பலமாகவே நெஞ்சில் இருக்கட்டும். அசந்து போனாலும் அழகாகவே நாட்கள் கடக்கட்டும். வரிகளோடு விளையாட வரம் கொடுத்த இறைவன் என்னோடே இருக்கட்டும். வரிகளோடு விளையாட வரம் கொடுத்த இறைவன் என்னோடே இருக்கட்டும். விலையில்லா மனித வாழ்க்கை, விலையில்லா மனித வாழ்க்கை விரக்தியானாலும் வீழாமல் வளரட்டும். வாழவே வழியில்லாமல் வாழும் சூழ்நிலை வந்தாலும் வலிக்காமல் மனம் அதை எதிர்கொள்ளட்டும். வீழ்ந்து திரும்ப வெற்றி கண்டாலும் அதையும் மனம் திரும்ப எளிமையாகவே அதை கடக்கட்டும். உங்கள் துர்கா, மனநல ஆலோசகர். நன்றி.